சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஆங்கிலேயருக்கு எதிரான தென்னிந்திய கிளர்ச்சிக்கு விதையாய் அமைந்தவன் கட்டபொம்மன். தூபம் போட்டவர் சிவகங்கை ராணி வேலு நாச்சியார் என்றீர்கள். ஒரு ராணி எப்படி அவ்வளவு வலுவான ஆங்கிலேயர்களை எதிர்கொண்டார் தாயே? பாரத அன்னையாக என்னை துதித்து ஏற்றிப் போற்றும் எனதருமை மக்கள் செல்வங்களிடம் என் பெயரும் சீர்மையும் ஓங்கி இருக்க வேலு நாச்சி போன்ற வீரமங்கையரும் தானே காரணமாக இருந்தார்கள். அந்தச் சிறுவன் இப்படி கேட்டபோது சிவகங்கை சீமையின் செங்குருதிச் சரித்திரம் ஒன்றோ என்னுள்ளே விரிந்தது. தென்னகத்து மறவரெல்லாம் உடல் வலுவால் அந்நியனுடன் பொருதி நிற்க, வேலு நாச்சியோ உள்ளத்து வலுவும் ஒரு சேர நின்றாளே. வீரர்கள் எல்லோரும் தம் தோள் வலிமை காட்டி வாளுயர்த்தி நிற்க, மங்கைக்கும் வலுவுண்டு, அதைவிட வைராக்கிய சித்தம் மிக உண்டு என்று காட்டியன்றோ அவள் அந்நிய படையை எதிர்த்து நின்றாள். அதனால் தானே அவள் என் வரலாற்றில் தனியிடமும் பெற்று உயர்ந்து விட்டாள். வேலு நாச்சியை குறித்து நான் சொன்ன இந்த அறிமுகமே அந்த சிறுவனுக்குள் பெரும் ஆர்வத்தை தூண்டிவிட்டது. அகல விரித்த கண்களுடன் அவன் என்னை நோக்கினான். அது என்ன தாயே வைராக்கிய சித்தம்? வேலு நாச்சியார் அப்படி என்ன செய்தார்? அவருக்குள் அப்படி ஒரு திடமான எண்ணம் ஏற்பட என்ன காரணம் தாயே? கேட்டான் அந்த சிறுவன். எப்படி சொல்வது என் வீரமகளின் அந்த சபதத்தை பற்றி? அவளும் ஒரு இயல்பான பெண்ணாகத்தானே இந்த உலகில் வாழ்ந்து வந்தாள். ஆனால் அவளுக்குள்ளும் அந்த பழி தீர்க்கும் வீர உணர்வு எப்படி கிளர்ந்தது? எந்த பழியுணர்ச்சி அவளை அந்நியரை எதிர்த்து வாள் தூக்கச் செய்தது?
அந்த கொடூரமான நிகழ்வு என் கண்முன்னே நிழலாடுகிறது. அது என்ன சாதாரணமான ஒரு நிகழ்வா? பூவும் பொட்டுமாய்ச் சுமக்கும் ஒரு பெண்ணின் கண்முன்னே அவள் கணவனை ஒருவன் சிதைத்தால் எந்த ஒரு பெண்ணுக்குமே அது ஆத்திரத்தையும் சோகத்தையும் அழுகையையும் ஏற்படுத்தத்தானே செய்யும். ஆனால் இவளோ ஒரு வீரப்பெண். இள வயதிலேயே வாளை கையில் எடுத்து வாழ்வே அதுவென காட்டியவள். அத்தகைய மன ஓட்டம் கொண்ட மங்கையின் கண்முன்னே அவள் கணவன் குண்டடிபட்டு சடலமாய் சிதைந்து கிடக்கிறான். அருகே இளையராணி கௌரி நாச்சியாரும் வெட்டுண்டு கிடக்கிறாள். சதி செய்து தன் கணவனை மட்டுமல்ல, சிவகங்கையின் சீர்மையையும் சிதைத்து விட்டான் நவாபும் கம்பெனி படையினரும். என்ன செய்வாள் அவள்? வடக்கே ராஜபுதனத்து ராஜகுமாரிகளைப் போலே அந்நியன் வாளுக்கு இரையாகும் முன் தானும் தன் கணவன் சிதையில் உடன் வீழ்ந்து உடன்கட்டை ஏறிவிடலாமா? அவள் மனம் துடியாய் துடித்தது. என்னவெல்லாமோ எண்ண அலைகள் அவளுக்குள். ஆனால் ஒரு கணம், ஒரே ஒரு கணம் தீர்க்கமாய் சிந்தித்தாள். பொங்கி வெடித்த அழுகையினூடே தன் வீர பரம்பரை முகங்கள் ஒவ்வொன்றாய் வந்து போயின. அவளுக்குள் இப்போது உருவெடுத்தது பழி உணர்ச்சி. வேலு நாச்சி இப்போது வீரமங்கை வேலு நாச்சியாராய் விஸ்வரூபம் எடுத்தாள். கணவனை கொன்றவர்களை பழிதீர்ப்பேன், சிவகங்கையை சீர்பெற வைப்பேன் என்று சபதம் பூண்டாள். வெறும் சபதத்துடன் அவள் நின்றுவிடவில்லை. அதை நிறைவேற்றுவதற்கான முனைப்பையும் உடனே தொடங்கிவிட்டாள். ஆனால் இப்படி ஒரு வீர வரலாற்றை படைத்தவள் இளவயது வாழ்க்கையில் இதற்கு நேர்மாறான இளகிய மனம் கொண்டிருந்தவளாயிருந்தாளே, என்ன ஆச்சரியம்! அதையும் சொல்கிறேன் கேள் என் மகனே.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.